காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 175. மரக்கறியில் ஹிம்சை இல்லையா? இப்படி சொன்னால் உடனே திருப்பிக் கொள்கிறார்கள். மிருகம் பட்சி மட்டும்தானா? மரம் செடி கொடி பயிர் இவையும் ஈசன் குழந்தைகள்தான். அவற்றுக்கும் தான் உயிரும் உணர்ச்சிகளும் இருக்கின்றன. ஜெகதீஷ் சந்திரபோஸ் முதலியவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, அதனால் சாக உணவு என்பதும் ஜீவகத்திதான் என்கிறார்கள். இதற்கு நான் சமாதானம் சொல்லியாக வேண்டும். ஜேசி போஸுக்கு எத்தனையோ யுகம் முந்தியே வேதாதி சாஸ்திரங்கள் பயிர் பச்சை மரம் மட்டை எல்லாம் உயிருள்ளவை என்று சொல்லித்தான் வந்திருக்கின்றன. ஆனாலும் ஈஸ்வர நியதியில் நல்லது போலவே கெட்டது, சௌக்கியம் போலவே கஷ்டம் எல்லாமும் சேர்ந்து சேர்ந்துதான் இருக்கிறது. உள்ளுணர்ச்சி பிரகாரமும் தேகத்தின் இயற்கையான தன்மையை பொறுத்தும் சிங்கம் புலி முதலான பிராணிகள் ஜீவஹிம்சை பண்ணித்தான் ஜீவிக்க வேண்டும் என்று ஈஸ்வர நியதியே இருக்கிறது. மனுஷன் விஷயத்தில் மாத்திரம் இவன் எதையும் ஆலோசித்து தெளிந்து முடிவு எடுக்கும்படியாக அறிவு விசேஷத்தை ஈசன் கொடுத்திருக்கிறான். அதனால் இந்த பிரபஞ்ச நாடகத்தில் இவன் முழுக்கவும் நல்லதுதான் வேண்டும், சௌக்கியம்தான் வேண்டும் என்று பண்ணிக்கொள்ள முடியாமல் நேச்சர் என்ற பெயரில் ஈஸ்வரன் கட்டி போட்டாலும் இப்படி கட்டி போட்ட கயிறு நீளுகிற எல்லைக்குள்ளாவது இவன் கூடிய மட்டும் கெட்டதை தள்ளி நல்லதையும் கூடிய மட்டும் கஷ்டத்தை தள்ளி சௌக்கியத்தையும் தேடி அடைய வேண்டியவனாக இருக்கிறான். ஏதையோ தின்றுதான் ஆக வேண்டும், இல்லாவிட்டால் சாக வேண்டியதுதான் என்ற நெசசிட்டி இவனுக்கு இருக்கிறது. இயற்கை அப்படி கட்டி வைத்திருக்கிறது. எங்கேயோ லட்சத்தில் ஒருத்தனாக லோக வாழ்க்கையை பொருட்படுத்தாமலே உதறிவிட்டு போகிறவனை தவிர மற்ற எல்லாரும் இந்த யதார்த்தத்தை அனுசரித்துத்தான் போகணுமே தவிர சேலஞ்ச் பண்ண முடியாது. சரி, ஏதையோ தின்னத்தான் வேண்டும் என்றால் கூடியவரை கெடுதலை கஷ்டத்தை உண்டாக்காமல் அமைத்து கொள்ளக்கூடிய ஆகார முறை என்ன என்று பார்ப்பதே இவன் செய்ய வேண்டியது. இருப்பதில் குறைச்சலான ஹிம்சை தருவது பயிர் பச்சைகளையும் காய்கறிகளையும் சாப்பிடுவதுதான். பயிர்கள் நன்றாக முற்றி சாய்ந்த பிற்பாடுதான், அதாவது தாமே ஜீவனத்தை முடித்து கொண்ட பின்தான் தானியம் அடித்து எடுத்துக்கொள்கிறோம். காய்கறிகளை பறிப்பதால் செடியையே நாம் கொன்றுவிடவில்லை. கத்திரிக்காய் வெண்டைக்காய் போன்றவற்றை நாம் ஒரு கொடி செடியிலிருந்து எடுப்பதால் அந்த செடிக்கு நம் நகத்தை கிள்ளினால் அல்லது ரோமத்தை பிடுங்கினால் வலிக்கிற அளவுக்குத்தான் வலி உண்டாகும். அதோடு கூட மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் வலி உணர்ச்சி என்று உண்டாவதை விட தாவர வர்க்கத்துக்கு சென்சிட்டிவிட்டி குறைச்சல் ஆனதால் வலியும் குறைச்சல்தான் என்றோ ரிசர்ச் பண்ணி சொல்கிறார்கள். அப்படியே சமூகம் கீரை மாதிரியானவற்றையும் கிழங்கு வகைகளையும் பிடுங்கி எடுத்து, அதாவது அவற்றை ஹதமே பண்ணி சாப்பிடும்போது கூட நாம் அவற்றை பிடுங்காவிட்டாலும் எப்படியும் அவையே அதற்கு பிறகு சில நாளில் வாடிவிடப் போகிறவைதான். ஆகவே இந்த அம்சங்களையும் நம் நெசசிட்டியையும் கருத்தில் கொண்டு பார்த்தால் மற்ற தினுசு ஆகாரங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் சாக போஜனம்தான் கம்பேரிட்டிவாக மினிமம் ஹிம்சை உள்ளது என்று தெரிகிறது.
அதனால் இதையே மனுஷர்களாக பிறந்த நாம் ஏற்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். சந்நியாசிகளுக்கு பூர்ண அஹிம்சை விதிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் நிமித்தமாக கரிகாயை பறித்து எடுக்கிற சின்ன வலி கூட தாவரங்களுக்கு உண்டாகக்கூடாது என்றும், அவர்கள் தாங்களாகவே மரத்திலிருந்து விழுகிற பழங்களையும் சருகுகளையும் தான் சாப்பிட வேண்டும் என்றும் விதித்திருக்கிறது. ஜீர்ண பர்ணாசினக குவச்சித் என்பது இதைத்தான். ஜீர்ண பர்ணம் என்றால் சருகு, ஆச்சின என்றால் ஆகாரம் செய்கிறவர்கள். தானியங்கள் கூட முளைக்கிறதோ இல்லையோ, அதனால் அவற்றுக்கு கரு இருப்பதாக அர்த்தம். அதை ஒரு சந்நியாசி சாப்பிட்டால் கர்ப்ப சேதந்தான், ஜீவகத்திதான் என்று அதையும் தள்ளச் சொல்லி இங்கே ஐடியலை ரொம்பவும் கடுமையாக வைத்திருக்கிறது. சந்நியாசி ஒரு சாத்துக்குடியோ கொய்யாப்பழமோ விளாம்பழமோ சாப்பிடும்போது கூட சர்வ ஜாக்கிரதையாக ஒரு விதையை கூட தின்றுவிடாமல் நீக்கிவிட்டுத்தான் சாப்பிடணும். இப்படி மகரிஷிகள் சுத்தமான பழ ஆகாரம் சாப்பிட்டதுதான் நிஜமான பலகாரம். பலம் என்றால் பழம். இப்போது அன்னத்தை மட்டும் நீக்கி தோசை, இட்லி, சேவையில் பல தினுசு, தொட்டுக்கொள்ள சட்னி, சாம்பார், கொத்து, மிளகாய் பொடி என்று பல விதங்கள் என்பதாக சாப்பிடுவதை பலகாரம் என்று ஆக்கிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறோம். நிஜமான பலகாரம் பண்ணினால் சத்துவமும் சாந்தமும் உண்டாகும். காமம் ரொம்பவும் கட்டுப்பட்டுவிடும். குடும்ப கட்டுப்பாடு என்று தனியாக ஒன்று பண்ண வேண்டிய அவசியமே இராது. தாவரத்தை மட்டும் ஹிம்சிக்கலாமா என்பதற்கு இன்னொரு ஜஸ்டிஃபிகேஷன் இதில் தான் இருக்கிறது. ஒரு பிராணியை கொலை பண்ணிவிடுவது போல ஆகாரத்துக்காக தாவர வர்க்கத்தை நாம் அநேகமாக கொலை பண்ணுவதில்லை என்றும், அப்படியே அவற்றை ஹிம்சிக்க நேர்ந்தாலும் அப்போது கூட பிராணிகளுக்கு உள்ள அளவுக்கு வலி உணர்ச்சி அவற்றுக்கு ஏற்படுவதில்லை என்றும் சொன்ன சமாதானம் நாம் அவற்றை எப்படி அஃபெக்ட் பண்ணுகிறோம் என்பதை வைத்து சொன்னது. இப்போது மாம்ச போஜனமும் சாக போஜனமும் நம்மை எப்படி அஃபெக்ட் பண்ணுகின்றன என்பதையும் வைத்தும் சமாதானம் சொல்கிறேன். நமக்கு சித்த சுத்தியும் சத்வகுணமும் உண்டாவதற்கு மாம்ச போஜனம் உதவுவதில்லை. சரீரம் வேண்டுமானால் ஸ்ட்ராங்காக ஆகலாமே ஒழிய தியானாதி அப்பியாசங்களுக்கு நான் வெஜிடேரியன் ஆகாரம் அனுகூலம் செய்வதில்லை. அதோடு கம்பேர் பண்ணினால் சாக போஜனம்தான் ஆத்ம அபிவிருத்திக்கு அனுகூலமாய் இருப்பது. சாக போஜனத்திலும் ஆத்ம அபிவிருத்தியை முன்னிட்டு தள்ள வேண்டிய பல பதார்த்தங்கள் இருந்தபோதிலும் மாம்சத்தை விட இதுதான் மேலானதாக இருக்கிறது. மனசுக்கு சம்மதமாய் இருக்கிறதா என்றுதான் யோசித்து பார்க்கலாமே. ஒரு ஆட்டையோ மாட்டையோ அது கதற கதற வெட்டுகிற மாதிரிதான் கீரையை பிடுங்கி நறுக்குவது நம் மனசுக்கு தோன்றுகிறதா? இந்த சைக்கலாஜிக்கல் ஃபேக்டருக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. மாம்சத்திலேயே ஒரு பிராணியின் ஊனை தின்னலாம், இன்னொரு பிராணியின் ஊனை தின்றால் நிஷித்தம் என்று வைப்பதற்கு வேறே காரணம் இல்லை. ஐயைய, பன்றி மாம்சமா என்று ஹிந்துக்களில் மாம்ச போஜனிகள் முகத்தை சுளிப்பார்கள். ஆனால் அந்நிய தேசங்களில் அதையும் தின்னுகிறார்கள். இப்படியே நண்டையும் நத்தையையும் கூட சீனாக்காரன் தின்னுகிறானே என்று நம்மூர் நான் வெஜிடேரியன்களே அருவருப்புடன் சொல்கிறார்கள். அப்புறம் மாம்சம் தின்பதிலேயே கிரேடேஷன் வேறு.
சைஃபருக்கு சொல்கிறது தான் சாப்பிடுவோம், மத்யம் மட்டும்தான் சாப்பிடுவோம், மற்றபடி அசைவ வஸ்து எங்களிடம் வரக்கூடாது என்பவர்கள் உண்டு. எதையோ பிடித்து தின்றாலும் எதனாலோ குதிரை மாம்சம் தின்றால் மட்டம் என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். உலக யுத்தம் நடந்தபோது எல்லாவற்றுக்கும் ஸ்கார்சிட்டி உண்டான சமயத்தில் ஜெர்மனி தேசத்துக்காரர்கள் குதிரை மாம்சம் சாப்பிட ஆரம்பித்தார்கள். இதற்காக அவர்களை மாம்ச போஜனிகளே ஆன மற்ற எல்லா மேல்நாட்டுக்காரர்களும் மட்டம் தட்டி பரிகாசம் செய்தார்கள். இதே ரீதியில் சைவ உணவுக்காரர்கள் பொதுவாக அத்தனை அசைவ உணவுக்காரர்களையும் கேள்வி கேட்டு மடக்கலாம் என்று தோன்றுகிறது. நம் ஊர்க்காரர்களான அசைவர்கள் பருப்பு தின்னி பார்ப்பான் என்று சுவாதீனமாக கேலி செய்கிற போது சைவமாக சாப்பிடுபவர்கள் என்னதான் பருப்பும் கிருப்பும் சாப்பிட்டாலும் ஏதோ பார்த்தால் வேண்டுமானால் கஷுக் முஷுக் என்று தொந்தியும் தொப்பையுமாக ஆக முடியுமே தவிர இது ஊழைச்சதைதானே ஒழிய நல்ல கட்டுமஸ்தாக தேகபலம் பெற்றதாகாது என்ற அர்த்தத்தில் சொல்கிறார்கள். வெளி தேசத்துக்காரர்களோ இப்படி சுவாதீனத்தின் மேல் இல்லாமல் இளக்காரமாகவே நம்மில் அங்கே போகிறவர்களிடம் நீங்கள் என்ன காய்கறிகளையே தின்று கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் தேசத்தில் எவ்வளவு மாம்சம் கிடைக்கும், அத்தனையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்களும் நோஞ்சான் பட்டாளங்களாக ஆகியிருக்கிறீர்களே என்று மட்டம் தட்டி கேட்கிறார்கள். மற்றவர்களை விட இந்துக்களிலேயே அதிகம் வெஜிடேரியன்கள் இருப்பதால் தான் இவர்கள் வலுவிழந்து துருக்கர்கள், வெள்ளைக்காரர்கள் ஆகியவர்களிடம் தேசத்தை பறிகொடுத்தார்கள் என்று சொல்பவர்கள் கூட உண்டு. இந்த விஷயத்துக்கு அப்புறம் வருகிறேன். இப்போது மாம்சம் சாப்பிடாததற்காக நம்மை பரிகாசம் செய்கிற நான் வெஜிடேரியன்களிடம் நாம் எப்படி திருப்பிக் கொள்ளலாம் என்று சொல்லிக் கொடுக்கிறேன். மாம்சம் சாப்பிடுகிற நீங்களே சில மாம்ச தினுசுகளை சாப்பிடுகிறவர்களை பரிகாசமும் செய்கிறீர்கள். அது மட்டும் இல்லை, மாம்சத்திலேயே உசத்தி தாழ்த்தி ஆகிய இத்தனை வகைகளை சாப்பிடுகிறவர்களும் ஒருமுகமாக சேர்ந்து கொண்டு இப்போதும் இந்த உலகத்தில் எங்கேயோ வனாந்தரங்களில் இருக்கிற ஆதிவாசிகளில் சில பேர் நரமாம்சம் தின்னுகிறார்களே, அவர்களை ரொம்ப ரொம்ப மட்டமாக நினைத்து நரமாம்ச பக்ஷினி என்று தூற்றுகிறீர்கள். நரமாம்சத்தை விட்டு மற்ற மாம்சங்களை சாப்பிடுகிற நீங்கள் அந்த கனிபாலை விட ரொம்பவும் உயர்ந்தவர்கள் என்று பெருமை கொண்டாடி கொண்டால் எந்த பிராணியின் மாம்சத்தையுமே சாப்பிடாத நாங்கள் உங்களையும் விட உசந்தவர்கள்தானே. நீங்கள் எப்படி ஒரு பக்கம் நரமாம்ச போஜனத்தையும் கேலி பண்ணிக்கொண்டு இன்னொரு பக்கம் எங்களுடைய சாக போஜனத்தையும் மட்டம் தட்டுவது பொருத்தம் என்று அவர்களை கேட்க வேண்டும். இந்தியர்கள் எல்லோரும் மட்டும் மாம்சம் சாப்பிட ஆரம்பித்தால் அங்கே உணவு பிரச்சனையே வராது என்கிறீர்கள். உங்கள் தேசங்களிலும் தானே ஸ்கார்சிட்டி சில சமயங்களில் வருகிறது. அதனால் உங்களுக்குத்தான் எதையும் கெட்டுப்போகாமல் பாடம் பண்ணி வைக்க முடிகிறதே. செத்த மனிதர்களையும் உபயோகமில்லாத கிழங்குகளையும் சரிப்படுத்தி பக்குவம் பண்ணி என்று சொன்னால் என்ன என்று கூட தோன்றுகிறது.
இன்னொன்று, பழம் அழுகுகிறது, காய்கறிகள் கெட்டுப்போகின்றன என்றால் இவை துர்நாற்றம் அடிக்கத்தான் செய்யும். கழிநீரை கொட்டினால் அதுவும் துர்க்கந்தம் அடிக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் இந்த நாற்றமெல்லாம் ஒன்றுமே இல்லை என்கிற மாதிரி அல்லவா அந்நிய பதார்த்தங்களை சமைக்கிற போது வயிற்றை புரட்டி எடுக்கிறது. அதுகள் அழுகி கிழுகி கெட்டு போனாலோ குடலையே பிடுங்கி எடுக்கிற மாதிரி காது தூரத்துக்கு துர்வாடை. இங்கே இன்னொன்றும் சொல்லணும். முட்டைக்கோஸ், பீட்ரூட் மாதிரியான இங்கிலீஷ் வெஜிடபிள்கள் கூடாது என்பதற்கும் இதிலேயே காரணம் தெரிகிறது. அந்த காய்கறிகளை வேக வைக்கிற போதும் அந்த கழிவு நீரை கொட்டிய இடத்திலும் அந்நிய பதார்த்தம் போலவே வாடை வருவதை பார்க்கலாம்.